சும்மானக்கா மக்களை சொன்னோம்னா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே, தண்ணி பழம், அப்புறம் அமித் மூணு பேரும் மாற்றி மாற்றி சண்டையை போட்டுக்கிறாங்க. இதில் எஃப்ஜே அமித்துக்கு ஆப்போசிட்ல ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்குறாப்ல. அமித் அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியாமல் லைட்டாக தவிக்கிறாப்ல. அமித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன், அவர் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதாவது ரொம்ப நல்லவராக இருக்காது, யாருக்குமே கெட்டது நினைக்கக்கூடாது, யாரையுமே கீழே போட்டு கவுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாரோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால ஸ்டார்டிங்ல இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். அதனால தான் யாருக்கிட்டையுமே டக்குன்னு சண்டைக்கு போக மாட்டேங்காரு. சின்ன சின்ன விஷயத்த கூட டப்புன்னு ஒரு மாதிரி மண்டைக்குள்ள போட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி சைடு காணாம போயிடுறாரு. ஓகேவா? அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அமித் அவர்கள் ஒன்று ரொம்ப நல்லவராக இருக்கணும், இல்லை ரொம்ப நடிக்கிறாரா இருக்கணும். அந்த ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயமா தான் இருக்கணும். இந்த ரெண்டுல எது கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க. சரி, ஓகே. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த லிவிங் ஏரியா சோஃபால மொத்தமாக உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா மற்றபடி இன்னைக்கு வேற கண்டென்ட்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஒஸ்ட் பெஸ்ட் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் அந்த இடத்துல தண்ணி பழம் ஏதாவது சொல்றாப்ல, இது என்னோட கருத்து, நான் அப்படித்தான் பேசும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. அதுக்கு எஃப்ஜி ஆப்போசிட் இருந்து உன் கருத்தை பேசுறதுனா அந்த பக்கமே போய் பேசு அப்படிங்கிறாப்ல. இங்க நான் ஒரு ஸ்டார்டிங்ல இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். எஃப்ஜே வந்து கொஞ்சம் ஓவரா போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எஃப்ஜே கொஞ்சம் ஓவரா போனானோ, ஏன்னா ப பல விஷயங்களை நானும் கவனிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ. ரொம்ப ஓவராகவே போயிட்டு இருக்காப்ல. இப்போ நேற்று கூட பார்த்துருப்பீங்க, நம்ம விக்கல் சுக்ரம் வந்து கேப்டன் இதுலேருந்து சி கேப்டன் மேனேஜர் போஸ்டிங்லேருந்து இறங்கியிருப்பாப்ல. இறங்கினோடனே மற்ற யாரை அடுத்த யாரை மேனேஜராக போடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது சபரி அவர்களை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ சபரியை கேப்டனாக சூஸ் பண்ணோடனே சபரி வந்து அவரோட போஸ்டிங்க்கு ஒரு ஆளை போடணும், அப்படி தானே? அந்த ஸ்டாச்சு போஸ்டிங்க்கு ஒரு ஆளை போடணும். அப்போ அந்த போஸ்டிங்க்கு நம்ம தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணோன்னே தண்ணி பழம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பார். அப்போ தண்ணி பழத்தை கன்வின்ஸ் பண்ண நம்ம சபரி ட்ரை பண்ணிட்டு இருப்பார். அப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அவர்களை கண்டிப்பாக இன்னொரு இதில் போட்டே ஆகணும். சாண்ட்ரா என்ன வேலையை விட்டு வெளியே நின்னாங்க. அப்போ சாண்ட்ராவை ரிட்டன் கிச்சன் டீம்லேயே போட்டிருப்பார். போட்டோன்னே வியான் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ நான் வேலை செய்ய மாட்டேன், எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க தெரியுமா, நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டே போயிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி அழுதுகிட்டே போவாங்க. பின்னாடி நம்ம அவங்க பேர் என்ன சுபிக்ஷா அப்படியே எந்திரிச்சு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு எஃப்ஜே என்ன பண்ணுறான்னா அவனே எந்திரிச்சு போயிடுறான். அந்த அந்த இடத்துக்கான மரியாதை அப்படிங்கிறதே கொடுக்கல. இப்போ வியானா அழுதுட்டு போறாங்க, பின்னாடி சுபிக்ஷா போறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறது வேற. ஆனா எஃப்ஜே என்ன பண்றான் தெரியுமா, அவங்க இஷ்டத்துக்கு எந்திரிச்சு போறாங்கல்ல, நானும் எந்திரிச்சு போறேன்னு சொல்லிட்டு அவனும் அந்த சோஃபா விட்டு எந்திரிச்சு அப்படியே வெளியே போயிட்டான். அப்ப இந்த இடத்துல பிக் பாஸ்க்கான மரியாதை அப்படிங்கிறது எங்க போச்சு? நேற்று தீபக்கண்ணா இந்த விஷயத்தை பார்த்தா பிரஜன் அவர்கள்ட்ட நேற்று நைட்டு பேசியிருப்பாங்க. அது என்னங்கிறத நான் லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ எஃப்ஜே வந்து பல இடங்களில் கொஞ்சம் ஓவரா போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகேவா? அவன் அவன் ஸ்கில்ஸ் வச்சிருக்கான், இல்லைன்னு நான் சொல்ல, ஸ்கில்ஸ் வச்சிருக்கான், நல்லா பேசுறான், சண்டை போடுறான், எல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் இந்த மரியாதை கொடுக்குறன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்துல எனக்கு என்னமோ எஃப்ஜே வந்து கொஞ்சம் டவுனாக தான் ஃபீல் ஆகுறாப்புல. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல எஃப்ஜே தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல உன்னோட கருத்தை வெளியே போய் சொல்லு அப்படின்னு இருக்காப்புல. அடுத்தது அமித் அவர்கள் அந்த இடத்துல பே ஏதோ பேசியிருப்பாரு நினைக்கிறேன். ஏதோ சொல்றான், ஜோக் காமிக்கிறீங்களா, ஜோக் காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமித்துக்கு ஆப்போசிட்ல பேசுறாப்புல. அப்போ அமித் அந்த இடத்துல இருந்துச்சு, நான் சபரி கிட்ட தானே பேசினேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது எஃப்ஜே வந்து அந்த கார்னிவல் மேட்டர் எடுக்கிறான். ஏன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி நைட் வந்து இந்த வீட்டுக்குள்ள கெஸ்ட்டை வந்து ஃபன்னாக வச்சுக்கிறதுக்கு கார்னிவல் மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக பார்த்து நம்ம டூ டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? அந்த விஷயத்த கொண்டு வந்தது எஃப்ஜே தான் போல, ஓகேவா? அந்த விஷயத்த கொண்டு வந்தது எஃப்ஜே. அந்த விஷயம் மட்டும் தான் நைட் நல்லா இருந்துச்சு. ஏன்னா மற்ற நாட்கள்லாம் ஒன்று திம்பானுவேன், இல்லை தூங்குவானுவேன், இல்லை அந்தந்த பக்கமாக உட்காந்து காசி பேசுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் தான் பிக் பாஸ் ஏதோ செட்டப் எல்லாம் வெளியே கொஞ்சம் ரெடி பண்ணி அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு பாட்டை கிட்ட போட்டுவிட்டு பாட்டு போட்டாரா, லைட்டை கிட்டலாம் போட்டு விட்டாரு. பாட்டு போட்ட மாதிரி ஞாபகம் இல்லை, பாட்டு போட்டாருன்னு நினைக்கிறேன், பாட்டு போட்டாராமா. ஸோ இந்த மாதிரி பாட்டு பாடல, இவங்களே தான் பாட்டு பாடினாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தான், ஓகேவா? அந்த கார்னிவல் மேட்டரை எடுத்தது இவன் தான் போல, ஓகேவா? இப்படி போய் சாப்பிட்டுட்டு அப்படி போய் அங்கே கொண்டாடலாம் அப்படிங்கிற விஷயங்களை தான் செட் பண்ணது இவன் தான் போல. அப்போ அந்த விஷயத்த இன்னைக்கு காலைல கெஸ்ட் வெளியே போறதுக்கு முன்னாடி பாராட்டிட்டு போயிருக்காங்க, நல்லா பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. பட் என்ன நினைச்சிருக்காங்கன்னா அந்த அமித் தான் பண்ணதா நினைச்சிட்டு, ஏன்னா அமித் தான் என்டர்டைன்மெண்ட் மேனேஜர், ஓகேவா? ஏன்னா விக்கல் சுக்கிர மேனேஜர் ஆனோன்னு அவர் கையில இருந்து அந்த என்டர்டைன்மெண்ட் மேனேஜர் போஸ்டிங் வந்து அமித் கையில தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ அமித் தான் என்டர்டைன்மெண்ட் மேனேஜர்னோடனே அவர் தான் இதெல்லாம் பண்ணார் போலன்னு சொல்லிட்டு அமித்தை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. அமித் அந்த விஷயத்த சரி ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு அந்த பாராட்டியில வாங்கியிருக்காப்புல. வாங்கினோடனே எஃப்ஜே வெறுப்பாயிட்டு அந்த கார்னிவல் மேட்டரை சொன்னதே நானே, நீ என்னப்பா அங்கிட்டு போயிட்டு உன் விஷயம் மாதிரி நீ தலையாட்டிட்டு இருக்க, ஆ அப்போ நான் நான் தான் அதை கொண்டு வந்தேன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. இது ஒரு மேட்ராங்க, நீ தான் இந்த கார்னிவலை கொண்டு வந்தேன்னா மக்களுக்கு தெரிய போகுது, மக்கள் கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் கொடுக்க தான் போகிறாங்க. இவ்வளோ பெரிய கார்னிவல் மேட்டரை கொண்டு வந்தேன்னு சொன்ன நீ இப்படி தேவையில்லாமல் ஒரு சண்டையை போட்டு அந்த விஷயத்தை அழிச்சிடுறல்ல, அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான், நான் தான் நான் தான் பண்ணேங்கிறத நீ அங்கேயே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், என் கெஸ்ட் வந்து பாராட்டும் போது டக்குன்னு எந்திரிச்சு அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல என்ன சொன்னா சூப்பர் நீங்கள் தான் அதை கொடுத்தீங்களான்னு சொல்லி பாராட்டுக்க போறாங்க. அது வரப்போகுது எபிசோட்ல மக்கள் பார்த்துட்டு ஓகே வந்து அந்த ஐடியா கொடுத்தானு சொல்லி சப்போர்ட் கொடுக்க போறாங்க. அந்த இடத்துல எதுவுமே பேசாம உன்னை பத்தி வேற யாரா பேசி ஆகணும், வேற யாரா பேசி உனக்கு பாராட்டுகள் வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இங்க வந்து இருந்துட்டு ஏன் எனக்கு நீங்க பாராட்டுகள் வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி சண்டை போட்டா எப்படி? இப்போ உனக்கு தான் கெட்ட பேர் வரும் அந்த இடத்துல. அப்போ அமித் என்ன சொல்றேன், மறந்துட்டேன், நான் அந்த இடத்துல சொல்ல மறந்துட்டேன் அப்படிங்கிறாப்புல. உடனே இவர் சொல்ல மறப்பீங்க, பாராட்டுகள் கொடுக்கும்போது மட்டும் நல்லா ஈன்னு இழிச்சிட்டு வாங்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணுறாப்புல. இப்போ கடைசியில் இது பேசுறது என்னோட விருப்பம், நான் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிறாப்புல. அவர் உடனே அதுவும் என்னோட விருப்பம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டே போட்டுட்டு இருக்காங்க. பட் இங்கே எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓவராக போகிறான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அது ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆட்டம் போடுறான் ப்ரோ, என்ன என்ன நம்பிக்கையில் இவ்வளோ ஆட்டம் போடுறான்னு எனக்கு தெரியல. பட் ஓட்டுகள் இல்லை, ஆனால் எவிக் பண்ணுவாங்களான்னு தெரில. இந்த இந்த அதாவது இன்னைக்கு ஷூட் போயிட்டு இருக்கல, இன்னைக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக சாட்டர்டே சண்டே ஷூட் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த அந்த இதில் பார்க்கும்போது இவருக்கு ஓட்டுக்களும் இல்லை, ஆனால் எவிக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டில் தான் வச்சிருக்காங்க. ஏன் எவிக் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரில. அது எனக்கு என்னமோ வேற ஏதோ ரீசன் இருக்குன்னு நினைக்கிறேன், எவிக் பண்ண மாட்டேங்காங்க. இது அமித் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அது நல்லவர் மாதிரியே காமிச்சுக்கிறாரோன்னு தோணுது. இல்லை உண்மையாகவே நல்லவரா இல்லை நல்லவர் மாதிரி காமிச்சுக்கிறாராங்கிறது தெரில. பட் நான் கவனிச்ச வரைக்கும் அவர் இப்படி தான் ஷோ ஆஃப் பண்ணுறாரு, தான் அவர் நல்லவன் அப்படின்ற மாதிரி தான் காமிக்கிறாரு. மேபி அது அவரோட உண்மையான கேரக்டராக கூட இருக்கலாம், மேபி அவர் ஆக்டிங் கூட பண்ணலாம். ஏன்னா நேற்று சாண்ட்ரா அவர்கள் ரிட்டன் கிச்சன் டீமுக்கு எடுத்தாங்கல்ல, நம்ம சபரி அவர்கள் ரிட்டன் கிச்சன் டீமுக்கு எடுத்தாங்க. எடுத்த உடனே வியானா அழுதுட்டு போறாங்க. ஓகே, ஏன்னா வியானாக்கும் நம்ம சாண்ட்ராவுக்கும் நேற்று நைட்டு சண்டை போச்சு. அப்போ சாண்ட்ரா வந்து வியானா வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க, வார்த்தைகள்லாம் விட்டுருக்க மாட்டாங்க. வியானா வந்து என்னை பார்த்து அந்தந்த வார்த்தைகளை விட்டாங்க, இந்தந்த வார்த்தைகளை விட்டாங்கன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணுறே சுத்தாங்க. வார்த்தைகள்லாம் விடல. சாண்ட்ரா அங்கே சொன்னது, நீ இதுக்கு தானே ஆசைப்பட்ட, சீஃப் குக்காக மாறணும்னு தானே ஆசைப்பட்ட, எடுத்துக்கப்போ நல்லா அந்த இந்த இதுக்காண்டி தானே இப்படி ஆடிட்டு சுத்துற அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்களே தவிர இந்த வார்த்தைகளை விடல. மேபி இந்த ஆடிட்டு சுத்துற அப்படிங்கிறது வேணா இவங்க வார்த்தையாக கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வார்த்தைகளை விட்டுட்டாங்க வார்த்தைகளை விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ கெட்ட வார்த்தையை போட்டு வியானாவை திட்டின மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு சுத்துனாங்க. ஓகே, அதாவது சாண்ட்ரா கிச்சன் டீம் எடுத்ததுக்கு வியானா அழுதாங்க. ஓகே, திடீர்னு பார்த்தா அமித் அவர்கள் ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. அமித் அவர்கள் ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து ஓட ஒப்பாரி வச்சுட்டு இருக்காரு. அப்ப ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்ல இது ஆட்டமே நான் வரல, என்னால இந்த இது ஆட்டத்தை ஆட முடியாது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டாரு. என்னடா இது என்ன நடந்துச்சுடா, எதுக்கு இவர் சட்டையை மாத்திட்டு இருக்காரு? ஒரு விக்கல் சீக்கிரம் அழுததை பார்த்துட்டு பயம் வந்துட்டோ, ஐயா அடுத்த நம்மளே தான் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க, நம்ம வேற என்டர்டைன்மெண்ட் மேனேஜரா இருக்கோம்னு சொல்லிட்டு பயம் வந்துட்டோ என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சா கடைசியில் சொல்றாரு, நீங்க எப்படி சாண்ட்ரா வந்து குக்கிங் டீம்ல போடலாம், அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க தெரியுமா அப்படியா. அவங்க விஷயம் அந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது நீங்களே கிடையாதுங்க. அதாவது அந்த முந்தின நாள் நைட்டு அந்த சீக்கிரட் டாஸ்க் கொடுத்த அன்னைக்கு நைட்டு இவங்க நிறைய விஷயங்கள் சண்டை போட்டு உருண்டுட்டு இருந்தாங்கல்ல, தண்ணி பழத்தை வெளியே எடுக்கணும், தண்ணி பழம் இருந்தா நான் குக் பண்ண மாட்டேன்னு சொல்லி சாண்ட்ரா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அமித் அவர்கள் வெளியவே இல்லை, அமித் அவர்கள் இந்த சண்டையிலே கிடையாது. ஆனா எதுக்கு உட்காந்து அமித் அழுதாருன்னே தெரியல. அமித் உட்காந்து அழுதுட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டாரு, நான் வரல, நான் டாஸ்க் பண்ணல, நீங்க டாஸ்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அங்கதான் டவுட் வந்துச்சு, எனக்கு அங்கதான் டவுட் வந்துச்சு. அது வரைக்கும் ஓகே, இவர் வந்து எல்லார்ட்டையும் சகஜமா பேசுறாரு, முக்கியமா அவருக்கு பிடிச்ச விஜே பாருக்கிட்ட விட நல்ல நல்ல விஷயங்களை ஷேர் பண்றாரு, எல்லாமே ஓகே தான். அது வரப்போற நாட்களுக்கு கண்டென்ட் தான் அதிகப்படுத்தும். ஆனா எதுக்கு அழுதாருன்னே தெரியாம நேற்று சாண்ட்ராவை குக்கிங் டீம் எடுத்ததுக்கு அழுதாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, அவங்களை எப்படி நீங்க எடுக்கலாம், அவங்க என்னென்ன வார்த்தைகள் பேசுனாங்க தெரியுமா, அவங்க எவ்வளவு சண்டை போட்டாங்க தெரியுமா, எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அவங்கள ஏன் எடுக்கலாம். இது வந்து சின்ன பிள்ளைத்தனமா தானே இருந்துச்சு. ஏன் அது ஒரு கேம், அது ஒரு டாஸ்க், அது அப்படித்தான் இருக்கும், மாற்றி மாற்றி போட தான் செய்வாங்க. அப்போ தான் சண்டைகள் வரும், சச்சரைகள் வரும், சரி சச்சரவுகள் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதுக்கு தான் இப்படி பண்ணுவாங்க. அதில் போய் இருந்துட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு நான் டாஸ்க் வரமாட்டேன் பிளா பிளான்னு பண்ண விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் ஓவராக ஃபீல் ஆச்சு. அதுதான் எனக்கு ஆக்ட் பண்ண மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. நீங்கள் சொல்லுங்கள், அமித் அவர்களை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? ஒரு வாரம் பார்த்துட்டீங்க, நாலஞ்சு நாள் டாஸ்க் பண்ணிட்டாங்க, இப்போ உங்களுக்கு அமித் அவர்கள் எப்படி ஃபீல் ஆகுறாங்க? ஒரிஜினலாக ஃபீல் ஆகுறாங்களா இல்லை கொஞ்சம் ஆக்டிங் மாதிரி தருதான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.